சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. villupuram மாவட்டம் tindivanam வட்டம் சித்தனி கிராமத்துக்கு உட்பட்ட நமது தேசிய நெடுஞ்சாலை அருகிலே பூங்காரியில் சாய்குரு அன்னதான அறக்கட்டளை என்று சொல்லி 2017ஆம் ஆண்டு முதல் அன்னதானத்தையும் ஆன்மீக சேவை செய்து வருகிறோம். அங்கே வடக்கு பார்த்த சங்கடகர கணபதி வன்னி மரத்தின் கீழே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மேற்படி அந்த விநாயகருக்கு அருகிலே மங்கள வாராகி என்று சொல்லக்கூடிய 8 கரங்களுடன் கூடிய வாராகி அன்னை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 13/8/2024 அன்று ஆடி மாதத்திலே தேய்பிறை பஞ்சமி திதியிலே அந்த வாராகி அம்பி 8 கரத்துடன் குதிரை வாகனத்தில் நமது அறக்கட்டளை சார்பாக பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. மேற்படி வாராகி அம்பிகை வழிபடுவதற்கு சகல வளமும் நலமும் கிடைக்கும். வாராகி பூஜை செய்பவர்களுக்கும் வழிபடுபவர்களுக்கும் திருமணத்தடை, தொழில் தடை, புத்திர பாக்கியமின்மை, வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்படுவதை தடைப்படுத்துதல், அந்த தடையை நீக்குதல், பூமி பாக்கியம் அனைத்தையும் தரக்கூடியவள் அன்னை ஆதி பராசக்தியாக விளங்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரிக்கு படைத்தலைவியாக விளங்கக்கூடியவள் அஸ்வாரூடா என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் கூறப்பட்டுள்ளது. பண்டாசுரன் என்ற ஒரு அரக்கனை கொல்ல அம்பிகைக்கு துணையாக அம்பிகையே வாராகி அம்பிகையே படைத்தலைவியாக, சேனையினுடைய தலைவியாக ஏற்று அந்த பண்டாசுரவதத்தை செய்தாள் என்பது லலிதா சகஸ்ரநாமத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பது மந்திரங்களிலே மிக உன்னதமானது. காரணம், அயக்ரீவர் என்று சொல்லக்கூடிய பகவானே அகஸ்தியருக்கு உபதேசம் செய்தார். மற்ற மந்திரங்களுக்கெல்லாம் சிலது பிரம்மாவாலும் ரிஷிகளாலும் சித்தர்களாலும் உருவாக்கப்பட்டது. ஆனால் சாட்சாத் பகவானே இந்த அம்பிகையுடைய பெருமையை எடுத்துரைத்தது லலிதா சகஸ்ரநாமம். அதிலே வாராகியை பற்றி மிக சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. அதுபோல் அரசர் பெருமக்களெல்லாம் வெற்றி பெறும்போது வெற்றிக்காரிய தெய்வமாக வாராகியை வழிபட்டார்கள் என்பது நம்ம ராஜராஜ சோழனுடைய வரலாற்றிலே தஞ்சை கோயிலிலே காணலாம். அவர்கள் மட்டுமல்ல, வாராகியை வழிபடுவதனால் வல்வினைகள் நீக்கி ஞானம் கல்வி அனைத்தையும் நல்கக்கூடியவள். ஆகையினாலே நமது சாய்குரு அன்னதான அறக்கட்டளை சார்பாக வீடூர் செல்லும் சாலையில் தேசிய நெடுஞ்சாலை அருகிலே நமது சாய்குரு ஆலயத்தில் சிறப்பாக வாராகிக்கு 18 16 படிகள் அமைத்து அந்த படிகள் மேலே அம்பாளை பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். 13/8/2024 அன்று அனைவரும் வருகை தந்து இந்த அம்பிகையை தரிசித்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிலும் சிறப்பு யாகமும் மாலையிலே சிறப்பு வழிபாடும் நடைபெறும். அனைத்து மக்களும் அவர்கள் திருக்கரங்களினாலே அம்பிகையினுடைய பாதத்திற்கு பாத பூஜையாக குங்குமார்ச்சனை செய்யலாம். அனைவரும் தொட்டு வழிபடக்கூடிய பாதமானது அம்பிகை பாதமானது நிறுவப்பெற உள்ளது. அனைவரும் தொட்டு வழிபடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, அனைவருக்கும் இலவசமாக தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த 8 கரங்களுடன் அமைந்திருக்கக்கூடிய அந்த வாராகி அன்னையை வழிபடுவோருக்கு சகல செல்வ பாக்கியங்களும் கிடைக்கும்படியாக பிரார்த்தித்து, இந்த திருப்பணிக்கு உங்களால் முடிந்தவர்கள் கீழ்காணும் எண்ணிலே தொடர்பு கொண்டு நிதியாகவோ பொருளாகவோ வழங்கலாம். மேற்படி ஆலய அமைப்பிற்கு செங்கல், மணல், கம்பி போன்ற திருப்பணிக்கு கைங்கரியம் தருபவர்களும் தரலாம். தொடர்ந்து நடைபெறவுள்ள அந்த கும்பாபிஷேகம் முடிந்து மண்டலாபிஷேகத்திற்கும் பங்கு பெறலாம். கீழ்காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அவன் அருளாலே வந்தால் வணங்கி என்றிருந்தும் ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம்.